சங்குப்பிட்டி பாலத்தில் அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் ஒரு பொண் ஒருவர் கொலை செய்யப்பட்டு சங்குப்பிட்டி பாலத்தில் வீசப்பட்டிருக்கின்றார். இந்த பொன் சம்பந்தமாக தொடர்ச்சியாக பல்வேறு தகவல்கள், பல்வேறு திடுக்கிடும் சம்பவங்கள், பல்வேறு திருப்புமுனைகளான விசாரணைகள் நடைபெற்று கொண்டு வருகின்றன. இதன் பின்னணியில் இது சம்பந்தமாக அந்த சங்குப்பிட்டி பாலத்தில் மிகவும் கோரமான முறையில் கொலை செய்யப்பட்டு வீசப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக கணவரால் கூறப்பட்ட கருத்துக்கள் மற்றும் அந்த வேளையில் அதிகாலையில் நான்கு மணிக்கு சங்குப்பிட்டி பாலத்தால் ஒரு டிப்பர் சாரதி வந்திருக்கின்றார். அவர் தன்னுடைய அந்த அந்த பொருட்களை ஏற்றி வருகின்ற போது அவர் கண்ட ஒரு திடுக்கிடும் சம்பவம், இந்த பொன் சம்பந்தமாக அவர் கண்ட ஒரு திடுக்கிடும் சம்பவம். இதன் பின்னர் போலீஸினுடைய விசாரணைகள், யாழ்ப்பாணத்தில் பிரபல ஒரு பாமசி ஒரு பாமசி நடத்துகின்ற முதலாளியும் அவருடைய உதவியாளரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்னர் ஒரு குடும்பத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக சமூக ஊடகங்களில் வெளியான கருத்து. இவை சம்பந்தமாக நாங்கள் சற்று விரிவாக ஆய்வு செய்யலாம் என்று எதிர்பார்க்கின்றோம். எனவே இந்த காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லாமல் இலங்கையை மட்டுமில்லாமல் சர்வதேச நாடுகளையும் ஒரு உலுக்கு உலுக்கிய ஒரு சம்பவம் தான் கேரதீவு சங்குப்பிட்டி பாலத்தில் ஒரு பொன் படுகொலை. எனவே ஒரு குடும்ப பொண்ணாக இருக்கின்ற இந்த பொண்ணுக்கு இரண்டு பிள்ளைகள் என்று சொல்லி, இவர்களுடைய கணவர் ஒரு வாகன சாரதி என்று சொல்லியும், பேருந்து சாரதி என்று சொல்லியும், சில இடங்களில் அவருடைய கணவர் ஒரு தோட்ட தொழிலாளி என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. எது எப்படியோ இவ இந்த பொன் காரை நகர், யாழ்ப்பாணத்தை காரை நகரை சேர்ந்தவர் என்பது பின்னர் அவர் விசாரணைகள் மூலம் வெளிவந்திருக்கின்ற தகவலாக இருக்கின்றது. இனி நடந்தவற்றை நாங்கள் சற்று விரிவாக பார்க்க போகின்றோம். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அதிகாலையில் மீனவர்களால் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்ட ஒரு தகவல் என்னென்று நாங்கள் பார்க்கின்ற போது, ஒரு இனம் தெரியாத ஒரு இளம் பொன் மிகவும் கோரமாக கற்பழிக்கப்பட்டு மேலாடைகளுடன் இடுப்புக்கு கீழ் எந்தவித ஆடைகளும் இல்லாமல் கடலில் வீசப்பட்டிருக்கின்றார். இது கேரதீவு சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகில் இந்த காட்சியை கண்டதாக அந்த மீனவர்கள் போலீசாருக்கு அறிவித்த தகவலை அடுத்து அந்த இடத்துக்கு விரைந்த தடயவியல் போலீசார் மற்றும் விசாரணை போலீசார்கள் உட்பட அந்த உடலை நீண்ட நேர பரிசோதனைக்கு பிறகு வெளியில் எடுத்திருக்கிறார்கள். அப்பொழுது இங்கே பல ஊடகங்களில் வெளியாகிய கருத்துக்களை நாங்கள் பார்க்கின்ற போது அந்த பொண் மிகவும் கோரமாக கற்பழிக்கப்பட்டிருக்கின்றார், அவையே பலர் சேர்ந்து கற்பழித்திருக்கின்றார்கள் என்று தகவல்கள், அதாவது ஊகங்களாக சமூக ஊடகங்களில் வெளிவந்திருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. எனவே இவை ஒரு ஊகங்களான கருத்துக்களாகத்தான் இருந்தது. எனவே அவருடைய முகம் மற்றும் கால்களில் அதாவது எரித்து ஒரு ஒரு வகை திரவத்தினூடாக முகங்கள் கருக்க கரு கருக்கிய நிலையில், அதாவது கருகிய நிலையில், எரிந்த நிலையில் அந்த உடல உடலங்கள் மீட்கப்பட்டிருந்தன. எனவே கொலை செய்யப்பட்டவருடைய நோக்கம் அந்த முகத்தை அவர்கள் இலகுவில் அடையாளம் காணக்கூடாது என்பதாக இருக்கலாம். இது பெரிய பரபரப்பாக காணப்பட்டது. இதன் பின்னர் அந்த உடல் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாணத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் உடற்கூற்று பரிசோதனையை மேற்கொண்ட மருத்துவர் சில கருத்துக்களை முன்வைத்திருந்தார். உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் சில சம்பவங்கள் வெளியாகின. எனவே அந்த பொன் கற்பழிக்கப்படவில்லை என்று சொல்லியும் கற்பழிக்கப்பட்டதற்கான எந்தவித தடயங்களும் அங்கு இல்லை என்று சொல்லி அவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இதைவிட அந்த பொன் இறப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நுரையீரல் பகுதியில் அதிகளவான நீர் உட்சென்றதால் மூச்சு திணறலால் தான் அவர் உடல் இறந்திருக்க அவர் இறந்திருக்கலாம் என்று சொல்லி அந்த முடிவுக்கு அந்த உடற்கூற்று மருத்துவர் வந்திருக்கின்றார். எனவே இந்த விசாரணை இந்த இந்த உடற்கூற்று பரிசோதனைகளின் முடிவின்படி இந்த பொன் என்பவர் கடலில் வீசப்பட்டிருக்கின்ற போது கடலில் நீர் நீரை அந்த கடல் நீரை அதிகளவுக்கு அவருடைய நுரையீரல் பகுதிக்கு சென்றதால் தான் அவர் இறந்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு முடிவுக்கு பலரும் வந்திருக்கின்றார்கள். எனவே பலருடைய அபிப்பிராயத்தின்படி கடலில் வீசி எறியும் வரை இந்த பொன் உயிருடன் இருந்திருக்கலாம் அல்லது மயக்க நிலையில் வைத்திருந்திருக்கலாம். அந்த நிலையில்தான் இந்த பொன் கடலில் வீசப்பட்ட போது கடல் தண்ணீர் தான் இவருடைய நுரையீரலுக்குள் சென்று மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு செய்தி பலராலும் சந்தேகிக்கக்கூடிய மாதிரியான நிலையில் இருக்கின்றது. இதன் பின்னர் அங்கே விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் ஒரு குடும்பம், அதாவது கணவன் மனைவியை கைது செய்ததாக ஒரு உறுதிப்படுத்தப்படாத செய்தி வெளியாகி இருந்தது. எனவே இந்த கணவன் மனைவியை கைது செய்து இவர்களை விசாரித்த போது கிளிநொச்சி பகுதியில் இருக்கின்ற இன்னொருவரை கைது செய்வதற்காக போலீசார் நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார்கள் என்று சொல்லி ஒரு தகவல் வெளியாகியிருக்கின்றது. இந்த தகவல் தற்போது பொய் என்று சொல்லியும் தவறான தகவல் என்று சொல்லியும், ஆனால் போலீஸ் விசாரணைகளை மேற்கொண்டு தொடர்ந்தும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட போது கணவனிடம் இருந்து சில தகவல்கள் வெளியாகி இருந்தது. இந்த கணவர் என்ன சொல்லி இருக்கின்றார் என்று சொன்னால், தன்னுடைய மனைவி ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்றுக்கு கிளிநொச்சிக்கு செல்வதற்காக தன்னுடைய நண்பர்களுடன் செல்வதற்காக ஆயத்தமாக இருந்தார் என்று சொல்லியும், அளவுக்கு அதிகமான நகைகளை எடுத்துச் சென்றார் என்று சொல்லியும், எனவே தன்னுடைய நண்பி ஒருவர் இந்த நகையை தன்னிடம் கேட்டதாகவும், தனக்கு தன்னுடைய நண்பி கஷ்டப்பட்டவராக இருந்தபடியால் தான் அந்த நிகழ்வுக்கு வாரதுக்கு தன்னிடம் நகைகள் இல்லை, எனவே அவருக்கு அந்த நகைகள் அவருக்கும் தான் சேர்த்து நகைகளை கொண்டு செல்வதாக கூறியிருந்தார். இதன் பின்னர் கணவர் மனைவிக்கு இடையில கருத்து முரண்பட முரண்பாடுகள் ஏற்பட்டதாக சில ஊடகங்களில் கருத்து வெளியாகி இருந்தன. எனவே இதன் பின்னர் கணவர் ஓரளவு அனுமதித்திருக்கின்றார். எனவே இதன் பின்னர் தான் மறுநாள் அந்த பொன் கேரதீவு சங்குப்பட்டி பாலத்தில், அதாவது யாழ்ப்பாணத்தையும் பூநகரியையும் இணைக்கின்ற ஒரு மிக கடற்பகுதியான கேரதீவு சங்குப்பிட்டி பாலத்தில் அந்த பொண்ணினுடைய சடலம் இருப்பதை அறிந்து அங்கு சென்று அதை மீட் அதை தாங்கள் கண்டதாக கூறுகின்றார். எனவே இதன் பின்னணியில் போலீசார் விசாரித்த போது அவ்வாறு எந்தவித நண்பிகளிடமும் அவர் செல்லவில்லை என்று சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றார்கள். அதன் பின்னர் தான் விசாரணைகளை போலீசார் முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். இந்த போலீசாரினுடைய விசாரணைகளால் இந்த பொன் வேலை செய்ததாக கூறப்படுகின்ற யாழ்ப்பாணம் டிஸ்பென்சரி என்று சொல்கின்ற, அதாவது பார்மசிஸ்ட், ஒரு மருந்து கடை முதலாளியையும் அந்த முதலாளிக்கு உதவியாக நின்ற இன்னொரு உதவியாளரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த கைதின் பின்னணியில் நாங்கள் பார்க்கின்ற போது இப்பொழுது இந்த முதலாளியும் இந்த அந்த உதவியாளரும் தாங்கள் அந்த வேலையை செய்யவில்லை என்று சொல்லி மறுத்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த பொண்ணினுடைய அந்த கொலைக்கு இவர்கள்தான் காரணமா அல்லது என்ன மாதிரி போலீஸ் விசாரணைகள் செய்கின்றார்கள் என்பது இன்னும் புரியாத புதிர்களாகத்தான் காணப்படுகின்றது. இதன் இப்பொழுது மேலும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அந்த பொண் கொலை செய்யப்பட்டு கடலில் வீசுவதற்கு தயாராகி கொண்டிருந்த போது அந்த கடற்கரையில் ஒரு வெள்ளைக்கார் ஒன்று நின்றதாகவும் அந்த கார் தங்களை கண்டதும் அவசர அவசரமாக புறப்பட்டதாகவும் அந்த வீதி வழியாக வந்த ஒரு டிப்பர் சாரதி ஒரு பரபரப்பு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இவர் ஒரு போலீஸ் நிலையத்துக்கு சென்று இந்த தகவலை வெளியாக்கி வெளியாக்கியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு ஏன் இவர் தற்போ இந்த காலத்தில் தாங்கள் ஏன் தேவையற்ற பிரச்சனைகளுக்கு முகம் கொடுப்பான் என்பதை பொருட்படுத்தாமல் தற்போது இந்த சாரதி ஒரு போலீஸ் நிலையம் ஒன்றில் சென்று வாக்குமூலம் அளித்ததாக கூறப்படுகின்றது. தாங்கள் அந்த டிப்பரை செலுத்தி வந்துகின்ற நேரம் அதிகாலை நான்கு மணி என்று சொல்லியும் அப்பொழுது அவசர அவசரமாக ஒரு கார் அந்த பகுதியில் நின்று புறப்பட்டதாகவும் ஒரு செய்தி தெரிவிக்கின்றது. ஏதோ அவர்கள் செய்த போலையும் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த காருக்குள் மிக வேகமாக வந்து ஏறி சென்றது போன்றதும் போன்ற ஒரு நிலைப்பாட்டையும் அங்கு தாங்கள் கண்டதாகவும் அது ஒரு வெள்ளை நிற கார் என்று சொல்லியும் அந்த கார் சம்பந்தமாக ஏனைய அங்க அடையாளங்களை அவர்களை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொல்லியும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. எனவே இந்த கேரதீவு சங்குப்பிட்டி பாலத்தில் மிகவும் கோரமான முறையில் கொலை செய்யப்பட்டு கடலில் வீசப்பட்ட இந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது எங்கள் அனைவருடைய விருப்பமாகும். அந்த பொண்ணுக்கு இரண்டு பிள்ளைகள் இருப்பார்கள். அந்த பிள்ளைகள் கதறி அழுவார்கள். கணவர் இருப்பார். அந்த கணவன் கவலையில் இருப்பார். அவர் அதைவிட அந்த பொண்ணுக்கு உறவினர்கள் இருப்பார்கள். உறவினர்கள் மிகுந்த கலக்கத்தில் இருப்பார்கள். எனவே எது எப்படியோ இது இந்த இந்த கொலைக்கான நீதியான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்பதும் இவர்களுக்கான நீதி நீதி கிடைக்கப்பட வேண்டும் என்பதும் அனைத்து உள்ளங்களினதும் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. எனவே மீண்டும் ஒரு காணொலியில் உங்களிடம் வந்து கலக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.